கியோரா, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து மனுக்காவோ சவுத் ஆக்லாண்டில் நாங்கள் வந்த இடம் வந்து ஒரு லேண்டன் ஃபெஸ்டிவல் நடக்கிற இடம். இங்கே வந்து சைனீஸ் நியூ இயர் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஜான்வரி 20ஆம் தேதியிலேருந்து ஃபெப்ரவரி மிடில் வரைக்கும். ஃபெப்ரவரி 16th இது முடிஞ்சது. அதோடைய ஒரு ஸ்னிப்பெட்ஸ் தான் இது. நிறைய லைட் ஷோஸு, நிறைய கேம்ஸு, ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே இருந்தது. எப்போவுமே ஆக்லாண்ட் டொமைனில் நடக்கும். ஆக்லாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி மனுக்காவ் சூப்பர் பவுலில் நடந்தது. சைனீஸ் நியூ இயர் வந்து நிலவை வந்து பேஸ் பண்ணின ஒரு நியூ இயர் தான். எலி, எருது, புலி, முயல், டிராகன், பாம்பு, குதிரை, ஆடு, குரங்கு, சேவல், நாய், பன்றி. ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ஜனவரி மிடில் இருந்து இதை கொண்டாட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு அப்போ தான் வந்து இந்த மூணை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய டேட்ஸ் வரும். ஸோ இந்த வருஷம் 2025 வந்து பாம்பை பேஸ் பண்ண ஒரு நியூ இயர். எப்படி நம்ம தமிழ் வருடங்கள் 60 இருக்கோ, இந்த வருஷம் குரோதி, அடுத்த வருஷம் விஸ்வாஸ்வான்ற வருடம், அது அப்படி மாறி மாறி வருமோ, இதே மாதிரி அவங்களுக்கு இந்த 12 மிருகங்களும் வந்து மாறி மாறி வரும். அந்த இயரில் பிறந்தவங்களுக்கு வந்து அந்த மிருகங்களுடைய ஆஸ்பெக்ட்ஸும் அது பேஸான வந்து இந்த ஜாதகம் நம்ம எழுதுகிற மாதிரி அவங்களுமே அதில் எழுதுவாங்க. ஸோ நம்ம வந்து இது என்னமோ சாப்பிட்றதுக்காதான்ற மாதிரி ஒரு புல் தரையில் உட்காந்து இந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் நான். பிள்ளைங்க வந்து எல்லா ஸ்டால்ஸ்லலாம் போயிட்டு இங்கே கேம்ஸ்லலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ இந்த சின்ன வயசுலேருந்து இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறது ரொம்ப இஷ்டம். அப்படியே உட்காந்து தனியாக உட்காந்து ரசிப்பேன். Not many people like this. ஏன்னா இது வந்து சில பேர் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன், இது வேஸ்ட் ஆஃப் மணி அண்ட் ஸ்டஃப்னு. நானுமே வந்து என்னுடைய கூட வந்து ரெண்டு கேர்ள்ஸ் இருக்கிறதுனால, பப்பீஸ் இருக்கிறதுனால எனக்குமே இது சுத்தமாக பிடிக்காது ஃபயர் ஒர்க்ஸ். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும், சத்தம் பிடிக்காது. எனிவே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பாம்பு வருடம் வந்து சிறக்க அனைவருக்கும் வாழ்த்தி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Lots of love and stay safe everyone. And yeah, நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.